கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரை துதிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நம்முடைய ஆராதனை முறைமைகளை நாம் பார்க்கின்ற பொழுது அமைதலாய், ரொம்ப சைலண்டாய், ஒன்வே டிராபிக்காய் அமைந்திருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மிகப்பெரிய ஆலயங்களில் கொயர் மிக நேர்த்தியாய் கர்த்தரை துதித்து பாடுகின்ற ஒரு பெரிய அனுபவத்தை உடையவர்களாக நம்முடைய ஆராதனைகள் காணப்படுகிறது. சிறப்பாக பாடகர் குழுவினர்களை நாம் வெகுவாய் அவர்கள் பாடுகின்ற தன்மையை குறித்து நாம் பாராட்டும் பொழுது கர்த்தருடைய நாமம் மிகவும் மகிமைப்படும். பாடகர் குழு, பாடகர் குழு தலைவர், இன்னும் ஆர்கனிஸ்ட், இவர்கள் வெகு சிறப்பாய் ஆராதனையிலே செயல்படுவதை கண்டு நான் அதிகமாய் ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்துகிறேன். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தை நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்பதை நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு விண்ணப்பம் பண்ணுவதற்கு முன்பதாக ஆண்டவரை நான் துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோட கெம்பீரமாய் துதித்தார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை ஜனங்கள் ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யோசபாத்துக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி வந்தார்கள். யோசபாத் யுத்தம் பண்ணுவ பண்ணுவதற்கு பதிலாக யுத்த சேனைகளின் வீரர்களுக்கு முன்பதாக ஆண்டவரை துதிக்கும்படியான ஒரு கூட்டத்தை நிறுத்தினார். கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும்.
அவர்கள் எல்லாரும் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது எதிராளிகள் ஒருவருக்கு ஒருவர் வெட்டுண்டு வீழ்ந்து போனார்கள். ஒருவேளை யோசபாத்தின் வீரர்கள் யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக ஆண்டவரை துதிக்கும் ஒரு கூட்டத்தை யோசபாத் எழுப்பின உடனே எதிராளிகளே தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ரெண்டு நாளாகமம் ஐந்து பதிமூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து பாடினார்கள். கீத வாத்தியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை ஸ்தோத்திரிக்கையிலும் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது, கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தரை கம்பீர சத்தத்தோடு கூட துதித்த பொழுது அவர்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அதிகாரத்தின் ஒருவேளை பதினோராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, லேவியரும் ஆசாரியரும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை துதித்து ஸ்தோத்தரித்து பாடுகையில் தேவனுடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். இந்த சரீரமாகிய ஆலயம் கர்த்தருடைய மகிமையினாலே நிரப்பப்பட வேண்டும் என்றால் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நம்மை அர்ப்பணித்து ஆண்டவருடைய நாமத்தை பாடி துதிக்கின்ற பொழுது, பாடி ஸ்தோத்தரிக்கின்ற பொழுது, ஆண்டவர் நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை தம்முடைய மகிமையினாலே, தம்முடைய பிரசன்னத்தினாலே, தம்முடைய வல்லமையினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் கர்த்தருடைய ஜனங்கள் அவரை துதிக்கின்ற பொழுது, அவரை ஸ்தோத்தரிக்கின்ற பொழுது, துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற கர்த்தர் என்ற வசனத்தின்படியே தம்முடைய பிரசன்னத்தினாலே, தம்முடைய மகிமையினாலே ஜனங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். புதிய ஏற்பாட்டுக்கு வருகின்ற பொழுது பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, இயேசு ஆலயத்திலே செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்ட சிறு பாலகர்கள் ஆண்டவரை குறித்து ஆர்ப்பரித்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. எல்லாமே ஆலயத்திலே நடந்த நிகழ்வுகள்.
அவர்கள் ஆண்டவரை குறித்து ஆர்ப்பரித்த பொழுது வேதபாரகரும் பரிசேயரும் அவர்களை பார்த்து, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்று கேட்ட மாத்திரத்தில் இயேசு சொன்னார், ஆம் கேட்கிறேன் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆராதனை என்பது கர்த்தரை சத்தமாய் துதித்து ஸ்தோத்தரித்து ஆராதிக்கின்ற ஒரு பெரிய அனுபவம் உடையது என்பதை பழைய ஏற்பாடும் சொல்லுகிறது, புதிய ஏற்பாடும் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திற்கு செல்லுகின்ற பொழுது எவ்வண்ணமாய் கர்த்தரை ஆராதிக்கிறோம்? வேதம் சொல்லுகிறது, ஏக சத்தமாய் ஏக சத்தமாய் என்று வசனம் சொல்லுகிறது. நம்முடைய ஆராதனைகளிலே பாடகர் குழுவினர் ஏக சத்தமாய் கம்பீரமாய் கர்த்தரை பாடுகிறார்கள். நம்மில் அநேகர் மௌனமாய் நின்று கொண்டு வந்து விடுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. நாம் எல்லாரும் எல்லாரும் நம்மை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து பரிசுத்தத்தோடு கூட ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது தேவ மகிமை, தேவ பிரசன்னம் நம்மை முற்றிலுமாய் நிரப்ப போதுமானதாக இருக்கிறது. அர்ப்பணிப்பு அவசியம் ஆராதனையிலே. பரிசுத்தம் மிக மிக அவசியம். பரிசுத்தத்தோடு கூட தேவ மகத்துவங்களை சொல்லி நாம் பாடுகின்ற பொழுது, துதிக்கின்ற பொழுது அவர் நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. நாம் ஆராதனைக்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் வாயை திறந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். சர்வ வல்லவரே உம்மை துதிக்கிறோம், அற்புதங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவரை துதிக்கின்ற பொழுது அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நாம் அவருடைய கிருபையை பெற்ற ஜனமாய் காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அனுபவத்தை நம்முடைய ஆராதனைகளிலே ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.